السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ்ஜில் இருக்கிற போது தோழர்களெல்லாம் பல செய்திகளை கேட்டார்கள். மிக குறிப்பாக ஹஜ்ஜினுடைய கிரியைகளில் சிலவற்றை முந்திச் செய்வதும் பிந்திச் செய்வதுமாக மாற்றி மாற்றி செய்யக்கூடிய சில விஷயங்கள் நடந்து அது செல்லுமா கூடுமா என்கிற கேள்வி அவர்களுக்கு கேட்டார்கள். குர்பானி கொடுப்பதற்கு முன்னாலே நான் கல்லெறிந்து விட்டேன், அல்லது குர்பானி கொடுப்பதற்கு முன்னாலே நான் தலையை மழித்து கொண்டேன், இது போன்ற கேள்விகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டார்கள். இதெல்லாம் அந்த வரிசை கிரமமாக செய்யாமல் மாற்றி செய்தது குறித்து தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமயத்தில் என்ன கேட்டாலும் இஃபால் ஃபலா ஹரஜ, செய்யுங்கள், ஒன்றும் குற்றமில்லை என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தின் மேலே இருக்கும்போதே இதற்கான பதிலை சொன்னார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை பதிவு செய்துவிட்டு இதற்கான தலைப்பாக வாகனத்தில் இருக்கிற போது மார்க்க தீர்ப்பு வழங்கலாம் என்று அதற்கான தலைப்பை கொடுக்கிறார்கள். பொதுவாக கேள்வி கேட்கும்போது அதற்கான பதிலை ஒழுங்காக ஒழுக்கமாக சொல்ல வேண்டும் என்பது எதிர்பார்ப்பது ஒரு இயல்புதான். ஆனாலும் கூட வாகனத்தில் இருந்து கூட சொல்லலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு சொல்லியிருக்கிறார்கள் என்கிற தகவலை அவர்கள் கிரகித்து கொண்டு பாடத்தினுடைய தலைப்பாகவே அதை வைத்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு அசைவுகளும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய பாடமாக, படிப்பினையாக, அருளாக, ரஹ்மத்தாக இருக்கிறது. நபி ஒரு முன்மாதிரியாக இல்லாவிட்டால், நபி ஒரு முன்மாதிரியாக நமக்கு கிடைத்திருக்காவிட்டால் நம்முடைய வாழ்க்கை மிகவும் சிக்கலாகி போயிருக்கும். எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் நாம் திணறித்தான் போயிருப்போம்.
கடையிலே ஒரு பொருள் வாங்குகிறோம் என்று சொன்னால் அந்த பொருளை எப்படி உபயோகிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு கையேட்டை நம் கைகளில் அளிக்கிறார்கள். How to use என்று அதிலே போடப்பட்டிருக்கிறது. அது ஒரு வழிகாட்டி. அந்த இயந்திரத்தை, அந்த உபகரணத்தை எவ்வாறு இயக்கி பயன்பெற வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல் அதில் இருக்கிறது. அதுபோல மனித சமுதாயம் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு தன்னுடைய இந்த வாழ்க்கையை பயன்படுத்தி முன்னேற வேண்டும், இறை தொடர்பை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்கிற சகல விஷயங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக நமக்கு கற்றுத்தருகிறார். அந்த வகையில்தான் ஹஜ்ஜினுடைய கிரியைகளிலே மாற்றி செய்துவிட்ட ஒன்று குற்றத்திற்குள்ளாகுமா, அது தவறாகுமா, அது செல்லுபடியாகுமா என்கிற கேள்வியை சஹாபாக்கள் முன்வைக்கிறார்கள். அப்படி முன்வைக்கிற போது அவர்கள் ஒட்டகத்திலே நிற்கிறார்கள். ஒட்டகத்தில் நின்று கொண்டே பதிலை சொல்கிறார்கள். ஒன்றுமில்லை, பரவாயில்லை, செய்யுங்கள் என்று சொல்கிறார். சஹாபாக்களுக்கு அது புதியது, புதிய சூழல். அந்த கடமைகளை இப்போதுதான் நிறைவு செய்கிறார்கள். எனவே சொல்லிக் கொடுத்ததன் பிரகாரம் செய்ய முடியாமல் சற்று முன்பின்னாக மாறி இருப்பது ஒன்றும் பெரிய குற்றம் அல்ல. எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சந்தர்ப்பத்திலே கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளுக்குமே பரவாயில்லை, குற்றமில்லை, செய்யுங்கள் என்று பதிலளித்ததாக அந்த செய்தியிலே பார்க்க முடிகிறது. எனவே சிரமப்படுத்தக்கூடாது. இதுதான் நபியுடைய அடிப்படையான கொள்கையும் அப்படித்தான். யாரையும் சிரமத்திற்குள்ளாக்கக்கூடாது, எளிமையாக்க வேண்டும். முடிந்த வரைக்கும் எளிமையாக்க வேண்டும், முடிந்த வரைக்கும் லேசாக்க வேண்டும். பூதாகரமாக காட்டக்கூடாது, ரொம்ப எளிமையாக காட்ட வேண்டும். மக்கள் எத்தகைய மரு மருத்துவரிடத்திலே போவார்கள் என்று சொன்னால், யார் எளிமையாக எல்லா பெரிய நோய்களையும் கையாளுகிறாரோ அந்த மருத்துவரிடத்தில் கூட்டம் கொட்டி கிடக்கும். சின்ன விஷயத்தையும் பெரிதுபடுத்தி பேசுகிற, பயங்காட்டுகிற, பூதாகரமாக சித்தரிக்கிற மருத்துவரிடத்திலே எந்த மனிதனும் செல்ல மாட்டான். மிகப்பெரிய விஷயமாக இருந்தாலும் இது பரவாயில்லை, சரியாகிவிடும், நம்பிக்கையோடு நீங்கள் இருங்கள் என்று நோயாளியை ஆற்றுப்படுத்துகிற, அமைதிப்படுத்துகிற அந்த மருத்துவரிடத்தில்தான் மக்கள் கூட்டம் நிற்கும். இது இயல்பு. இந்த இயல்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் வாழ்க்கையிலே செய்து காட்டியதோடு மட்டுமல்லாமல் எல்லோருமே அப்படி நடக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தந்தார்கள். எனவே அந்த அடிப்படையிலே முடிந்த வரைக்கும் எவரையும் சிரமப்படுத்தாமல் இலகுவாக வாழ்வதற்கு, வழிகாட்டுவதற்கு, பிறரை அணுகுவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.